திரு சிவபார்வதியின் திருமணக் கோலம் காண விளைந்து சென்ற எம்மை அருள்நிலையாய் ஆசி கூறி அனுப்பப்பட்ட தலமாக விளங்கும் தென்பொதிகை தலமதிலிருந்து ஏற்றமுற அதன் இனிய சாரல் பெய்யும் தலமாக விளங்கும் சமுத்திர தலத்திலிருந்து ஏற்றமுற நடைபெறும் பிரபஞ்ச மகா சபைக்கு எழில்நிலையாய் ஏகோபித்த நல்நிலையாய் நடைபெறும் அகத்திய வாலை சித்த சபையினுடைய பூஜை புனஸ்கார நெய்வேத்திய தவ நிகழ்வுகளுக்கு இடையறா நிலையில் வந்தமர்ந்து ஆற்றலாய் சற்சங்கம நிகழ்வுகளில் கலந்து இறை சித்தனை காண்கின்ற நிலையில் ஒரு நிலை, இறை சித்தனை கண்டு கண்டு பலமுறை கண்டு கண்டு அது நாள் அடைவுகள் அடைகின்ற பொழுது ஒரு நிலை, அவ்வாறு ஒரு நிலை நல்நிலையாய் மாறி மாறி தன்மனதுதனில் தன்னால் சிந்தனையில் அறிவுசார் நிலை எதுவென்று ஆற்றல் கொண்ட இறை சார்பு தலம் எதுவென்று இறையோடு சார்ந்திருக்கும் தலமும் இறை அமர்ந்திருக்கும் ஆசான் அமர்ந்த தலமும் எதுவென்று உணர்ந்து வந்து அமர்ந்து வினாயில்லா வினைநிலையில்லா ஆசிதனை தான் சூட்சமமாகப் பெறும் சீடனே அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். அமர்ந்து உணவுண்க யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம் உமக்கு. அருட்பொருள் அது திருப்பொருள் கருப்பொருளாய் ஏற்றமுற நடைபெறும் இனிய பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைக்கு இனியவன் சொல் கேட்டு இனி அவன் சொல் கேட்டு இனியவன் சொல் கேட்டு இனி அவன் சொல் கேட்டு நடைபெறும் அற்புதமான அத்தகைய சூழல்தனில் உன்னிலை படிப்படியாய் நல் சிவநிலையாய் உயர்ந்து ஆற்றலோடு சிவப்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையோடு இணை நின்று துணை நின்று அற்புதமாய் வளம் வர அகத்தியன் உமக்கு நல் ஆசி வழங்கி அவன் சார்ந்த தலம், இறை அவன் சார்ந்த தலம், இறையோடு அவன் சார்ந்த தலம். இத்தலத்தில் அவனை சார்ந்தவனாய், அவனை சார்ந்து நிற்கும் சான்றோனாய் வந்து நின்று அவனோடு பயணப்படும் அற்புத மதுரையன் பதிவாள் மீனாட்சி சுந்தரேசவர் சமேதராக இருந்து அரசாளும் அத்தகைய தலமதிலிருந்து வந்து இறை தொண்டாற்றும் உமக்கு யாம் நல் ஆசி வழங்கி யாவருக்கும் நல் ஆசிகள் வழங்கி ஈடு இணையில்லா பிரபஞ்ச மகாசபையில் அருள் மொழிகளை அவ்வப்பொழுது ஆசி மொழிகளாக பெற்று கலியுக தேவ சித்த சபை என்னும் அற்புதமான அச்சபை துவங்கிய காலம் முதல் சூட்சமமாய் யுகம் யுகமாய் தொடங்கிய சபை துவங்கிய காலம் முதல் சித்தனோடு சீடனாக, சித்தனோடு சித்தனாக, சித்தனுக்குள் இருந்த இறை சித்த நிலையை தாங்கி அவனுக்காக அவன் ஜீவனாக மாறிய சிவசித்தனுக்கு இறைநூல் தாங்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கும் சீடனாய் வலம் வரும் அத்தகைய இறையாளனின் சிவபுத்திரனாய், அவ் இறையாளனின் உத்தம புத்திரனாய், உறவாளனாய், உறவு கொண்ட புத்திரனாய், உறவுக்குள் உறவுதனை சூட்சமமாய் உறவுக்குள் கலந்திருக்கும் புத்திரனாய், அவன் மைந்தனாய், சிவன் மைந்தனாய், பல பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்புகளால் இவனுக்கு மைந்தனாய் வந்தமர்ந்து ஆதி கைலாய இறை சபையில் சிவசூட்சம நூலுக்குள் இருந்து நூலோடு ஒன்றாக பயணித்து பிரபஞ்ச மகாசபையின் அற்புத அறநெறி தவறா ஆற்றல் கொண்ட ஆசானுடைய சீடனாக அவனின் வளர்ப்பு பிள்ளையாக அவன் வாசம் இவ்வாசம் சிவவாசம், அவ்வாசத்தில் வாசம் செய்து அவனோடு வாசம் செய்து அவன் வளத்திலும் நலத்திலும் அருள் சிவப்பயணத்திலும் ஒன்றாக கலந்திருந்து தன் பணி ஆற்றும் அத்தகைய சாமி என் நாம அச்சேக்கு யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி. அவனோடு இவன், இவனோடு அவன், அவனுக்குள் இவன், இவனுக்குள் இவன் என்ற மும்மூர்த்திகளின் வடிவங்களாய் சிவசபையை வலம் வரும் இம்மூர்த்திகளுக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
அற்புதமாய் இம்மூர்த்திகளுக்கெல்லாம் இம்மூர்த்திகளுக்கெல்லாம் முப்பெரும் தேவியரின் தலையாய தேவியாய் ஆற்றலோடு அவனிட்ட கட்டளை, இவன் கேட்ட கட்டளை, அவன் உணர்த்தும் கட்டளையை தன் சிரசின் மேல் ஏற்றி அமர்ந்து அற்புதமாய் இம்மும்மூர்த்திகளுக்கும் இம்மூர்த்திகளையும் ஒன்றாக தாங்கி நிற்கும் இம்மூர்த்திக்கு நற்சேவை பணிபுரியும் சித்தனின் இல்லாளுக்கும் யாம் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
அருள் நிலை காட்டும் இறைஞான சபைதனில் ஏற்றமுற சபையோடு ஒன்றி அமர்ந்து சபைக்குள் இல் சபைகள் அமைத்து கண்டு அவ் இல் சபையின் இல்லாலோடு பிரபஞ்சமகா சபை நோக்கி வந்து பலமுறை திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையோடு கலந்து அபிடேக நிகழ்வுகளோடு ஆராதனை தவ நிகழ்வுகளோடு ஒன்றாக கலந்து அதிசய அபூர்வ அர்த்தமுள்ள ஆசிகளை நல்லாசிகளாய் வழங்கும் இச்சபைதனிலே ஒன்றாக கலந்திருந்து சீடனாய் வலம் வரும் கோவில் மாநகரில் ஆற்றல் கொண்டு வசித்து அற்புதமாய் இல் சபையிலிருந்து இச்சபை நோக்கி வந்த சீடனுக்கும் இல்லாளுக்கும் யாம் நல் ஆசி வழங்கி.
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் அகத்திய பெருமான் சொல்லுதாரு. உம் உங்களுக்கு தான் சொல்லுதாங்க.
அருள்நிலையோடு வழங்கும் நல்லாசிகள் உணர்வு பூர்வமான உள்ளுக்குள் உணர்ந்து கொள்ளும் அற்புதமான ஆற்றல் கொண்ட ஆசிகளையும் யாம் வழங்கி தேடுதல், வணங்குதல், நாடுதல் எல்லாம் அற்புதமாய் மூன்றும் ஒன்றாக அடைதல் என்கின்ற நிலைக்குள் சென்று நல் ஆசி வழங்கி அற்புதங்கள் காட்டும் இத்திருச்சபைக்கு அவ்வப்பொழுது அத்துணை சீடர்களும் கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது வந்தமர்ந்து இறை சித்தனோடும் பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகள் இல்லாத அத்தகைய நாட்களிலும் வந்தமர்ந்து கலந்திருந்து சித்தனோடு உரையாடி அளவளாவி அவனோடு பல நற்பயணங்கள் சற்சங்கம நிகழ்வுகளுக்குள்ளும் சென்று கலந்து பயணப்பட்டு ஆற்றலாய் இகலோக பயணத்தில் நல் பரலோக பயணம் அதை மேற்கொள்ள அகத்தியன் யாம் யாவருக்கும் நல் ஆசி வழங்கி
அகத்தீசாய நமக.
யாவருக்கும் ஆசி வழங்கிய பொழுதும் அற்புதமாய் அத்துணை ஆசிகளையும் ஒரு சேர கேட்டு வணங்கி நின்று சரணாகதி நிலையோடு வணங்கி நிற்கும் அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்லாசிதனை உரித்தாக்கி
அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையின் வாசிநாள் சற்சங்கம நிகழ்வு நிறைவு பெறும் நல்வேலை நிறைவோடு அகத்தியனோடு அகத்தியன் உணவுண்ண அகத்தியனோடு அறுபடை திரு ஆற்றல் கொண்ட படைநாயகன் வந்தமர்ந்து உணவுண்டு அவதாரங்களில் மானுட அவதாரம் எடுத்து அற்புதமான நல்நிலைகளை உலகோர்க்கு சுட்டிக்காட்டிய ராமபிரான் சீதாட்டி லட்சுமணர் சமேதராக வந்து உணவுண்ட அற்புத கோலம்தனை அகத்தியன் கண்டு அகமகிழ்ந்து அவன் சேனையாம் திருச்சேனையாம் ஆஞ்சநேய சேனைகளின் தலைவனாய் அருட்பெரும் திருப்பராக்கிரம ஆற்றல் தனை தன்னகம் வைத்து உலகோர்களுக்கெல்லாம் ஆற்றல்களை வாரி வழங்கும் ஆஞ்சநேய அஞ்சனை மைந்தனாய் ஆஞ்சநேயனாய் வலம் வரும் அத்தகைய அனுமனுக்கு யாம் அகத்தியன் யாம் நன்றி செலுத்தி ஆற்றலாக உணவுண்ட நிலை கண்டு அகமகிழ்ந்து அகத்தியன் யாம் ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் கிளை சபையினை தன் பிரதான சபையாக வைத்து அமர்ந்து அற்புதமாக வலம் வருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி இறைநூல் தாங்கும் சீடனுடைய இல்லாள் மழலையர்களுக்கும் அவரவர்கள் சந்ததியர்க்கும் நல்லாசி வழங்கி பல்லவ தேயம் கண்டு அமர்ந்து ஆற்றலோடு அடிபணிவு சரணாகதி என்னும் தத்துவத்தின் இலக்கணமாய் இலக்கணத்தின் முழு வடிவாய் முழு வடிவின் தன்மையாய் அமர்ந்து திருக்காந்தன் என்னும் இறை நூலினை தாங்கி நிற்கும் அத்தகைய சீடனுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அவனுக்கு ஆஞ்சநேயன் வழங்கிய அற்புதமான அத்தகைய ஆசிகளையும் யாம் நிறைவுற நல்லாசியாய் வழங்கி சற்சங்கம நிகழ்வுகளிலிருந்து அகத்தியன் யாம் நிறைவுற்று ஆதி சித்தனுக்கு நல் ஆசி வழங்கி தவத்தில் அமர்கின்றோம். சித்தனி
அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகமகா குருவே நமோ நமக. அகமகா குருவே நமோ நமக. அகத்தில் அமர்ந்தவனே நமோ நமக. அகத்தீசனே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்சனை.